அன்புக்குரியவர்களை, நீதிமொழி புத்தகம் அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை இருபத்தி இரண்டுல, மெய்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கு, ஆனால் அதை விற்பனை செய்யாதே. ஏன் ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லணும்? மெய்மைனா என்ன? அதை விலை கொடுத்தாயினும் வாங்கு, ஆனால் அதை ஒருபோதும் விற்பனை செய்து விடாதே அப்படின்றாரு. என்ன காரணம்? மெய்மையை அப்படின்னா மெய்மைனா என்ன? தமிழ் அகராதியில பார்க்கிறோம், உண்மை, வாய்மை, மெய்மை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மெய்மையை பற்றி நாம் பல நேரத்துல புரிந்து கொள்கிறோமா? இது என்ன அர்த்தம்? உண்மை என்றாலும் வாய்மை என்றாலும் மெய்மை என்றாலும் எல்லாம் ஒன்று போலதான் தோணும். ஆனா சற்று வேறுபாடு ஒவ்வொன்றுக்கும் உள்ளது. உண்மை அப்படின்றது உள்ளத்தின் பொய்யின்றி ஒழுகுதல், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. உள்ளத்தில் உள்ள உண்மையை மறவாமல் வாய் வழியாக பேசுவது, அதுதான் வாய்மை. இந்த வாய்மை மொழியை மறவாமல் உண்மை வழியில் நடந்து காட்டுவது. மெய் என்பது உடம்பு அல்லது உடல் அப்படின்றோம். அந்த உடல் வழியாக நடந்து காட்டுவது, செயல்படுத்துவது. அப்ப உடல் வழியாக செயல்படுத்துவது, உண்மையை வாய் வழியாக பேசுவதை அதை உடல் வழியாக செயல்படுத்துவதுதான் மெய்மை என்று சொல்லப்படுகிறது. உள்ளத்தில் இருப்பது உண்மை என்றும், வாய் வழி வருவது வாய்மை என்றும், மெய்யால் அதால் இந்த உடலால் செயல்படுத்துவது மெய்மை என்றும் சொல்லப்படுகிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, மெய்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கு, ஆனால் அதை ஒருபோதும் விற்பனை செய்யாதே. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, யாருக்காகவும் பணத்துக்காக நடி அப்படின்னா நடிக்க ஆரம்பிச்சிடறோம். உண்மையை மாற்றி பேசுவதும், உண்மையை மாற்றி செயல்படுத்துவதும், உண்மை தெரிந்தும் அதற்கு சான்று பகராத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதும் இந்த உலகத்தில் நடைபெறுகிறது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருபோதும் உன் செயலை விற்பனை செய்து விடாதே. நீ இந்த உலகத்தில் நடந்து காட்ட வேண்டியது அது ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். உனது செயல்பாடுதான் உன்னை யார் என்று இந்த உலகிற்கு உலகத்திற்கு காட்டும். உனது செயல்பாடுதான் இந்த உலகத்தில் உன்னை யார் என்று வெளிப்படுத்தும். அந்த மெய்மையை ஒருபோதும் விற்பனை செய்து விடாது. யாருக்காகவும் எதற்காகவும் எந்த நோக்கத்திற்காகவும் ஒருபோதும் இழந்து விடாதே. அது உன்னையும் உண்மையையும் வாய்மையையும் வெளிப்படுத்துகின்ற மெய்மையாக செயலாக வெளிப்படுகிற போதுதான் அது உண்மையான அர்த்தம் பிறக்கிறது. அதில்தான் உன் வாழ்வில் அர்த்தம் பிறக்கும். கடவுளுடைய பிள்ளை என்பதையும் இந்த உலகத்தில் நீ வெளிப்படுத்த முடியும் என்பதை ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, மெய்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கி விடுவோம், ஆனால் ஒருபோதும் அதை விற்பனை செய்ய வேண்டாம். நமது செயல்பாட்டை கடவுளுக்கு உகந்ததாக மாற்றுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.